الحمد لله والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினால் கடமையாக்கப்பட்ட இஷாவினுடைய தொழுகையை தொழுதவர்களாக அல்லாஹுனுடைய ஆலயத்தில் அல்லாஹுனுடைய மார்க்கம் பேசப்படுகிறது என்ற ஒரே ஒரு நோக்கத்திற்காக மனிதன் என்ற அடிப்படையில் நமக்கென்று பல்வேறுபட்ட தேவைகள் இருந்தாலும் எல்லா தேவைகளையும் ஓரம் நிறுத்திவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை செவிசாய்த்து கேட்க வேண்டும் என்பதற்காக நாம் எல்லாம் உட்கார்ந்திருக்கிறோம், குழுவி இருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் இந்த உலகத்திலே ஒரு விடயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக நாம் இந்த சபையிலே ஒன்று குழுவினோம், இப்படியே இந்த நிகழ்வு முடிந்ததற்கு பின்னாடி நான் வீடு திரும்பி விடுவேன், என் வேலை பளுக்களை எல்லாம் நான் பார்த்து விடுவேன் என்று ஒரு மனிதன் என்றைக்கும் எண்ணிவிடக்கூடாது. நாம் சாதாரணமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் திடீரென ஒரு நாள் தூங்குகிறோம், மீண்டும் கண்விழித்து கேள்விப்படுகிறோம், ஒரு சமூகம் மண்ணுக்கு கீழால் புதையுண்டு கிடக்கிறது என்பதை நாங்கள் கேள்விப்படுகிறோம். கோர விபத்துகளை கண்களுக்கு முன்னாடி நாங்கள் பார்க்கிறோம். எங்களோடு இரவோடு இரவாக ஒன்றாக கதைத்துக் கொண்டிருந்த மனிதர் மீண்டும் காலை பொழுதை அடைகிற நேரம், இதே இந்த பள்ளி வாயிலில் இஷா தொழுகையை தொழுகிற பொழுது எனக்கு பக்கத்தில் தோளோடு தோள் சேர்த்து காலோடு கால் சேர்த்து நின்ற அந்த உறவு சுபகு நேரத்தில் அந்த ஜனாசா முன்னிலைப்படுத்தப்படுகிறது. அந்த ஜனாசாவுக்காக, அந்த மனிதருக்காக நாம் எல்லாம் தொழுது கொண்டிருக்கிறோம். உறவுகளை கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து பாருங்கள், எந்த அளவுக்கு நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய அடிப்படைகளும் நம்முடைய சிந்தனைகளும் எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது? அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், வலகத் அர்சல்னா இலா உமமின். நபியே, உங்களுக்கு முன்னாடியும் மின் கபிலிக, உங்களுக்கு முன்னாடியும் நாம் தூதர்களை அனுப்பினோம். ஒவ்வொரு சமூகத்திற்கும் நாம் ஒவ்வொரு வகையான தூதர்களை நாங்கள் அனுப்பினோம். فَأَخَذْنَاهُمْ بِالْبَأْسَاءِ وَالضَّرَّاءِ لَعَلَّهُمْ يَتَضَرَّعُونَ. அவர்களை நாங்கள் நோவினைகளினாலும் துன்பங்களினாலும் துயரங்களினாலும் அவர்களை நாங்கள் பிடித்தோம். என்ன நோக்கம் தெரியுமா? லஅல்லஹும் யதலர்ரஊன். அவர்கள் எங்களிடத்திலே திரும்பி வருவார்கள் என்பதை நாங்கள் எதிர்பார்த்தோம். அல்லாஹ் சொல்கிறான். ஆங்காங்கே பல்வேறுபட்ட விபத்துகளை நாங்கள் பார்க்கிறோம். அனர்த்தங்கள் என்று பல்வேறுபட்ட குடும்பங்கள் மரணித்து போகிறது. நம் கண்களுக்கு முன்னாடியே ஒரு மொத்த மொத்த கிராமமுமே மண்ணுக்கு கீழால் புதை கொண்டு போகிறது. நாங்கள் கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிறோம். ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி எந்த வகையான தொலை தொடர்பு வசதிகளும் இல்லாமல் போன ஒரு சூழ்நிலை நம்முடைய ஊரிலே ஏற்பட்டது. ஒருவரை தொடர்பு கொள்வதென்றாலே ஆகப்பெரிய சிரமத்தை நாங்கள் தழுவினோம். மின்சாரம் முழுமையாக துண்டிக்கப்பட்டிருந்தது. தண்ணீரை பெற்றுக் கொள்வது என்பது மிகவும் சிரமமாக இருந்தது. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையிலே எங்களுக்கு இந்த நெட்வொர்க் வசதி, தொலைத்தொடர்பு வசதி வந்ததற்கு பின்னாடி தான் நாங்கள் பார்க்கிறோம், நாங்கள் இருந்ததெல்லாம் ஒன்றுமே இல்லை, ஒரு சமூகமே இல்லாமல் இருக்கிறது. ஒரு மனிதனின் உச்சகட்ட ஆசை என்ன சகோதரர்களே? தனக்கென்று ஒரு நிம்மதியான ஊடு இருக்கணும், தனக்கென்று ஒரு நிம்மதியான வாகனம் இருக்கணும். இதுதானே ஒரு உச்சகட்ட ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கும். தன் குடும்பத்தை பார்த்து கொண்டு அன்றைக்கு அன்று அவன் வாங்குகிற, அன்றைக்கு அன்று அவன் சம்பாதிக்குகிற பொருளாதாரத்திலிருந்து அவன் ஒன்று கொண்டு நிம்மதியாக இருக்கணும் என்றுதானே எதிர்பார்ப்போம். பெரும் வசதிக்காரனையும் ஒத்த நொடியிலேயே மொத்தமாக சரித்துவிட்ட சரித்திரத்தை எல்லாம் எங்களுடைய கண்களுக்கு முன்னாடி பார்த்தோம். சாதாரணமாக எங்களுடைய கைகள் இவைகளை எல்லாம் பார்க்கிற பொழுது நகர்ந்து கொண்டு செல்கிறது. அல்லாஹ் திருமறையில் சொல்கிறான், ஃபலௌலா இத்ஜாஅஹும் பஅசுனா, அவர்களுக்கு நாம் பெரும் பெரும் எங்களுடைய தண்டனைகளை, சிரமங்களை அவர்களுக்கு நாங்கள் கொடுத்த போது தலர்ரஉ, அவர்கள் எங்களிடத்தில் திரும்பி வந்திருக்க கூடாதா? ஒரு மாற்றத்தை அவர்கள் தழுவி இருக்க கூடாதா? வலாக்கின் கஸத் குலூபுஹும், என்றாலும் அவருடைய உள்ளங்கள் எல்லாம் இறுகி போய் வஸய்யன லஹுமு ஷைத்தானு மா கானூ யஅமலூன், அவர்கள் செய்து கொண்டிருக்கிற செயல்கள் தான் அவர்களுக்கு மிக அழகான ஒரு செயல் என்று அந்த ஷைத்தான் காட்டிக்கொண்டே இருந்தான். என்னுடைய வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வீட்டிலே இருக்கிறவர் திடீரென மரணித்து விட்டார். அந்த ஜனாசாவுக்குண்டான எந்த கடமையும் நிறைவேற்றப்படவில்லை. அந்த ஜனாசா குளிப்பாட்டப்படவில்லை, கபனிடப்படவில்லை, தொழுகை நடத்தப்படவில்லை, அடக்கம் செய்யப்படவில்லை. ஆனால் என்னுடைய வீட்டிலே நான் உட்கார்ந்து கொண்டு நான் சினிமாவை பார்க்கிறேன், என்னுடைய செல்போன்களில் பாடலை கேட்கிறேன், என்னுடைய வீட்டிலே உட்கார்ந்து கொண்டு தொலை தொலைக்காட்சியை பார்த்து கொண்டு ரசித்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய ஈமான் செத்து போய்விட்டதா உறவுகளே? உணர்வுகள் மக்கி போய்விட்டதா உறவுகளே? எதை நோக்கி நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறோம்? எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு வாழ்க்கையை நோக்கியா நாம் எல்லாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம்? இலக்கற்ற வாழ்க்கையை வாழ்வதற்கென்றா அல்லாஹு தாலா எங்களை படைத்திருக்கிறான். அந்த ஹசிபத்தும், மனிதர்களை நீங்கள் என்ன நினைப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? அல்லாஹ் கேட்கிறான், என்ன நினைப்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? சாதாரணமாக நீங்கள் என்ன நினைப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? என்ன நினைப்பாம்? அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அன்னமா ஹலக்னாகும் அபஸா வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன். மனிதர்களை நீங்கள் என்ன நினைப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? நாம் உங்களை வீணுக்காக படைத்தோம், எங்கள் பக்கம் நீங்கள் மீண்டும் திரும்பி வரமாட்டீர்கள் என்கிற உணர்விலா நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? அல்லாஹ் ஒரு மிகப்பெரிய கேள்வியை எங்களுடைய உள்ளங்களுக்கு மீது அல்லாஹ் தூக்கி வீசுகிறான். அந்த கேள்வியை நாங்கள் சிந்திக்கவில்லை. அல்லாஹ் சொல்கிறான், இதற்கு முன்னாடியும் நாங்கள் பல சமூகங்களை பிடிப்பதற்காக, அவர்கள் திரும்பி வர வேண்டும் என்பதற்காக பல்வேறு பத்த அத்தாட்சிகளை நாங்கள் அனுப்பினோம். ஆனால் அந்த சமூகம் அதை சிந்தித்து பார்க்கவில்லை. அந்த சமூகம் அதனை தன்னுடைய அறிவுபூர்வமாக நோக்கி அவர்கள் பார்க்கவில்லை. அப்படி அவர்கள் இருந்த நேரம் فَلَمَّا نَسُوا மா துக்கிரு பிஹி, அவர்களுக்கு உபதேசிக்கப்பட்ட எல்லாவற்றையும் அவர்கள் புறம் தள்ளிவிட்டு மறந்து போய் அவர்கள் வாழ்ந்த நேரம், ஃபத்தஹ்னா அலைஹிம் அப்வாப குல்லி ஷைஇன் ஹத்தா இதா ஃபரிஹூ பிமா ஆது. அல்லாஹ் சொல்கிறான், அவர்களுக்கு நாம் ஒவ்வொன்றினுடைய வாயில்களையும் திறந்து கொடுத்தோம். இங்குதான் சகோதரர்களை நாங்கள் சிந்திக்க வேண்டும். இங்குதான் நாங்கள் சிந்திக்க வேண்டும். வியாபாரத்தினுடைய வாயில்கள், அவர்களுக்கு என்னென்ன தேவைப்பாடுகளோ அத்தனை வாயில்களையும் நாங்கள் திறந்து கொடுத்தோம். ஹத்தா இதா ஃபரிஹூ பிமா ஆது, அவர்களுக்கு கிடைக்கிறவற்றை கொண்டு அவர்கள் உளப்பூர்வமாக சந்தோஷம் அடைகிற வரைக்கும் நாங்கள் நிரப்பமாக அவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருந்தோம். அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறான், அப்படி அவர்களை கொடுத்து விட்டு அகத்னாஹும் பக்தத்தன் ஃபஇதாஹும் முப்லிசூன், அவர்களை நாங்கள் திடீரென பிடித்தோம், அவர்கள் ஒன்றுமே இல்லாமல் நிராசை அடைந்து போய்விட்டார்கள். அல்லாஹ் சொல்கிறான், ஒன்றுமே இல்லாமல் நிராசை அடைந்து போனார்கள். நமக்கு எல்லாமே கிடைச்சு கொண்டிருக்குது, எந்த கஷ்டமும் இல்லை. அந்த சமூகம் பாதிக்கப்பட்டது, என்னால் முடிந்த நிவாரணங்களையும் உதவிகளையும் அவர்களுக்கு நான் கொடுத்தேன். ஆனால் அந்த நிவாரணமும் அந்த உதவியும் அந்த செயற்பாடுகளும் என்னிடத்தில் எந்த மாற்றத்தை ஏற்படுத்தியது? நீங்க கடைசியா பார்த்திருப்பீங்க, நிவாரண பொருட்களை கொண்டு போன ஒரு சாரார் அதை போட்டோவாக எடுத்து போடுறாரு. என்ன தெரியுமா? ஒருவன் சின்ன சின்னதாக சேர்த்து வைத்த ரூபாய் நோட்டுகள் ஒரு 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 பேக்கில் அப்படி இருக்குது, ஒரு பேக்கில் அப்படியே இருக்குது ரூபாய் நோட்டுகள். அந்த மனிதன் இல்லை சகோதரர்களே, சேர்த்த சொத்துகள் மாத்திரம் மிஞ்சி போனது. இன்னும் சில இடங்களில் அல்லாஹு அக்பர், ஒரு சமூகம் ஒரு ஊடு இருந்ததற்குண்டான வழிகளே இல்லாமல் தரை மட்டமாக போனது. அல்லாஹ் கேட்கிறான், நீங்கள் இந்த குர்ஆனிய வசனத்தை கொஞ்சம் ஆழமாக பார்க்கணும். இருபத்தி இரண்டாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ஆறாவது வசனம், அஃபலம் யஸீரு ஃபில் அர்தி, இவர்கள் இந்த பூமியில் பயணம் செய்து பார்க்கவில்லையா? அப்படி அவர்கள் பயணம் செய்து இந்த பூமியை அவர்கள் பார்த்திருந்தால் ஃபதகூன லஹும் குலூபுன் யஅகிலூன பிஹா, அவர்கள் சிந்தித்துணர்ந்து நடக்கிற உள்ளங்கள் அவர்களுக்கு இருந்திருக்கும். அவ் ஆதானும் யஸ்மஊன பிஹா, அவர்கள் நல்லதை கேட்கிற காதுகள் அவர்களுக்கு இருந்திருக்கும். ஃபஇன்னஹா லா தஅமல் அப்சார், என்றாலும் அவருடைய உள்ளங்கள் அவருடைய பார்வைகள் மங்கி போகவில்லை, பார்வைகள் நல்லாகத்தான் இருக்கிறது. வலாக்கின் தஅமல் குலூப் அல்லதி ஃபி சுதூர், நெஞ்சங்களில் உள்ள இதயங்கள் தான் மக்கி போய்விட்டது என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த பூமி அவர்கள் சரியாக பார்த்திருந்தால், இந்த பூமியில் அவர்கள் சுற்றி பார்த்திருந்தால் எவ்வளவு பெரும் பெரும் அனர்த்தங்களையும் எவ்வளவு பெரும் பெரும் வேதனைகளையும் இந்த சமூகம் சந்திக்குகிறதே, நான் இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே, என்னுடைய நிலை எப்படியாக இருக்கிறது என்று அந்த மனிதன் சிந்தித்திருப்பான். அவர்கள் சிந்திக்கிற அளவுக்கு உள்ளங்கள் அவர்களுக்கு இருந்திருக்கும், ஒப்பு நோக்குகிற கேட்கிற செவிகள் அவர்களுக்கு இருந்திருக்கும்.
அல்லாஹ் சொல்கிறான், பார்வைகள் குருடாகி போகவில்லை, பார்வைகள் அற்றவர்கள் போகவில்லை, உள்ளங்களில் உள்ளங்கள் நெஞ்சிலே இருக்கிற உள்ளம் இருக்கிறது, அந்த உள்ளம் தான் செத்து விட்டது என்று அல்லாஹ் சொல்கிறான். பார்க்க முடியாதவாறு மாறிவிட்டது என்று அல்லாஹ் சொல்கிறான். வெளியிருந்தும் குருடர்களாக வாழுகிற ஒரு சமூகமாக நாங்கள். அல்லாஹ் சொல்கிறான், அஃப அமின அஹ்லுல் குரா ஐயத்திய பஅசுனா பயாத்தன் வஹும் நாயிமூன். ஒரு கிராமவாசிகள் அச்சமற்று போயிருக்கிறார்களா? எங்களுடைய தண்டனை அவர்களை திடீரென அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுதே அவர்களை வந்து சந்திக்கும் என்கிற விடயத்தில் அவர்கள் நிராசை அடைந்திருக்கிறார்களா? இந்த ஊர்வாசிகள் என்ன நினைப்பில் அச்சமற்றிருக்கிறார்களா? அவர்கள் காலை பொழுதிலே, துஹா பொழுதுகளில் அவர்கள் சந்தோஷமாக கூடி திரிந்து விளையாடி கொண்டிருக்கும் பொழுது எங்களுடைய தண்டனை அவர்களுக்கு வந்துவிடும் என்று அவர்கள் அச்சம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்களா என்று அல்லாஹ் கேட்கிறார். உறவுகளை, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என்னை நான் உங்களை நீங்கள் சிந்தித்து பார்க்க தகுதியான ஒரு நேரத்தில் தான் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு என்ன நினைப்பாடு தெரியுமா? எனக்கு என்ன பெரிய கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, பேங்கில் நான் கோடி கோடியா சொத்தை சேர்த்து வச்சிருக்கிறேன், அல்ஹம்துலில்லாஹ், வெள்ளம் சரி, என்ற ஊடு சரி, என்ற வாகனம் சரி, எது போனாலும் பரவாயில்ல, நான் நிம்மதியாக வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்குது என்று மனிதன் நம்பிக்கொண்டிருக்கிறான். அந்த நினைப்பில் அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். பாருங்க, அவனுடைய வாழ்க்கையை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு நினைப்பு எப்படி தெரியுமா? மௌத்து கூட நாங்க ஆரோக்கியமா இருக்கிறோம், இன்னரமா மரணம் பெற போகுது, இந்த சந்தர்ப்பத்திலேயா எங்களுக்கு மௌத்து வர போகுது. யோசிச்சு பாருங்க. விளையாட்டு வீரன், மைதானங்களிலே ஓடி திரிகிற விளையாட்டு வீரன் திடீரென நெஞ்சை புத்திக் கொண்டு அப்படியே விழுந்து மரணிக்கிறான். பார்க்கிறோம், ஜிம்மிலே ஒர்க் அவுட் செஞ்சு கொண்டிருந்த ஒரு வாலிபன், திடகாத்திரமானவன், அவன் அப்படியே திடீரென விழுந்து மரணிக்கிறான். நமக்கு பார்க்கிற நேரமெல்லாம், செய்கிற காரியமெல்லாம் எந்த ஒரு உணர்வும் இல்லாத ஒரு காரியமாக, மக்கி போன உள்ளங்களாக எங்களுடைய உள்ளம் மாறி போயிருக்கு. அன்புள்ள உறவுகளை, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் ரொம்ப ஆழமாக சிந்திக்க வேண்டிய கடமை இருக்கிறது. நாம் இந்த உலகத்துல எதை கொண்டு வந்திருக்கிறோம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் ஒரு கேள்வியை கேட்கிறான். ஹல் அத்தா அலல் இன்சானி ஹீனும் மினத் தஹ்ரி லம் யகும் ஷைஅன் மத்கூரா. மனிதனில் ஒரு காலம் பெறவில்லையா? அவன் இன்னம் என்று சொல்லும் எந்த பொருளாகவும் அவன் இருக்கவில்லையே. சாதாரணமான ஒரு இந்திரிய துளியிலிருந்து உருவானவன் இந்த மனிதன். இந்த அளவுக்கு திடகாத்திரம் கொண்ட உடம்போடு நாம் இந்த உலகத்தில் வாழ்கிறோம் என்றால் வருகிற பொழுது எந்த ஒன்றையும் நாங்கள் கொண்டு வரவில்லையே. ஹத்னாவும் செய்யப்படாத நிலையில் தானே இந்த உலகத்தில் வாழ்ந்தோம், பிறந்தோம். எங்களுக்கென்று உடம்பை தந்து, உயிரை தந்து, பொருளாதாரத்தை தந்து, இந்த உலகத்தில் வாழ்வதற்கென்று எல்லா வகையான சொத்துகளையும் செல்வங்களையும் அல்லாஹ் அப்படியே தந்து, இந்த உலகத்தில் நீ என்னை வணங்கி எனக்காக வாழ் என்று சொன்னால் அந்த வாழ்க்கையை மாத்திரம் நிராகரிக்கிறோம் என்றால் இதை நோக்கி நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். எந்த இலக்கும் இல்லையா சகோதரர்களே? அல்லாஹ் சொல்கிறான், ஒமன் அஅரத அன் திக்ரி, எவன் என்னுடைய உபதேசத்தை புறக்கணிப்பானோ, ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தங்கா, அவனுக்கு ரொம்ப நெருக்கடியான ஒரு வாழ்க்கை இருக்கிறது. இந்த உலகத்தில் அவனுக்கு நிம்மதியாக வாழ முடியாது. நாம நினைக்க கூடாது நெருக்கடியான வாழ்க்கை என்று சொன்னால் அவனுக்கு சாப்பிடறதுக்கு உணவு இருக்காது, உடுக்கிறதுக்கு ஆடை இருக்காது, ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்கான். இதெல்லாம் சகோதரர் நெருக்கடியான வாழ்க்கை. ஒருவன் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் காசு தான் சம்பாதிப்பான், ஆனால் அவனுடைய குடும்பத்தையே கவனிக்கிற அளவுக்கு அவனுக்கு பரக்கத் இருக்கும். அதான் நிம்மதி என்கிறது சகோதரர்களே. அல்லாஹ் சொல்றான், என்னுடைய உபதேசத்தை யார் புறக்கணிக்கிறானோ, فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى, அவனுக்கு நாங்கள் நெருக்கடியான வாழ்க்கையை இந்த உலகத்தில் கொடுப்போம். நாளை மறுமையில் நாங்கள் அவர்களை எழுப்புவோம். எப்படி தெரியுமா? பார்வையற்ற குருடனாக அவனை நாங்கள் எழுப்புவோம். அந்த மனிதன் அல்லாஹ்விடத்திலே கேட்பான், கால ரப்பி லிம ஹஷர்தனி அஅமா, யா அல்லாஹ் என்னை நீ ஏன் குருடனாக எழுப்பினாய்? ஒரு பார்வையற்றவனாக ஏன் என்னை எழுப்பினாய்? வகத் குன்து பஸீரா, நான் எல்லாவற்றையும் பார்ப்பவனாகத்தானே இந்த இந்த உலகத்தில் நான் வாழ்ந்திருந்தேன். இப்பொழுது என்னை நீ எழுப்புற நேரம் இப்படி ஒரு பார்வையற்றவனாக எழுந்து எழுப்பியிருக்கிறாயே என்று அந்த மனிதனின் அல்லாஹ்விடத்திலே கேட்பான். அல்லாஹ் சொல்வான், அப்படியா? கால கதாலிக அதத்க ஆயாத்துனா ஃபனசீதா, இவ்வாறுதான் என்னுடைய வேத வசனங்கள் எல்லாம் உங்களை வந்து தட்டியது. இவ்வாறுதான் உங்களுடைய வேத வச என்னுடைய வேத வசனங்கள் எல்லாம், எங்களுடைய அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆனிய வாசகங்கள், நபிகளாருடைய வழிகாட்டல்கள் எல்லாமே வந்து தட்டியது. வட்டி எடுக்காதே மனிதனே, பாவக்கரைகளோடு வாழாதே மனிதனே, போதைக்கு அடிமையாகி போய் உன்னை நீ அழித்துக் கொள்ளாதே மனிதனே, போதை பொருட்களை விற்கிற ஒரு கொடூர காரியத்தை நீ செய்யாதே மனிதனே, திருடாதே, இன்னொருடைய பொருளாதாரத்தில் ஆசைப்படாதே, ஜக்காத்து சதகாவை கொடுத்து வாழ் என்கிற பல்வேறுபட்ட உபதேசங்கள், என்னுடைய உபதேசங்கள் உன்னை வந்து தட்டியதுதான். நீ என்ன செய்தாய்? ஃபனசீதஹா, நீ மறந்து விட்டாய், நீ மறந்தாய் தானே. வகதாலிக்கல் யௌம தும்சா, இன்றைய தினம் நானும் உன்னை மறந்து விட்டேன். அல்லாஹ் சொல்லுவான், கதாலிக நஜிசி மன் அஸ்ரஃப வலம் யுமின் பிஆயாத்தி ரப்பி, சொல்லிவிட்டெல்லாம் சொல்கிறான். இவ்வாறுதான் வரம்பு மீறி தன்னுடைய ரப்பினுடைய வேத வசனங்களை எல்லாம் அத்தாட்சிகளை எல்லாம் ஈமான் கொள்ளாமல் ஒருவன் இருந்தால், ஈமான் கொள்ளாமல் இருப்பவனுக்கு இதுதான் நிலைமை என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறான். வல அதாபுல் ஆஹிரத்தி அஷத்து வ அபுகா, மறுமையினுடைய தண்டனை இருக்கிறதே அதுதான் நிரந்தரமானதும் மிக கடுமையானதும் என்று அல்லாஹ் சொல்கிறான். தோலெல்லாம் கருகி போய் நரகத்தில் அல்லாஹ் தூக்கி போட்டு தோலெல்லாம் கருகி போனதுக்கு பின்னாடி அல்லாஹ் சொல்கிறான், பத்தல் நாகும் ஜுலூதன் கைரா, நாங்கள் மாற்றும் ஒரு தோலை அவனுக்கு நாங்கள் கொடுப்போம். ஃபதூகு, நீ தண்டனை அனுபவித்துக் கொண்டே இருக்கு, தோள்கள் மாற்றப்பட்டுக் கொண்டே இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆன் சொல்கிறது. உறவுகளே, எங்களை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆன் எந்த மழை நீரை பற்றி ஒரு பரக்கத் என்பதாக பேசுதோ, குர்ஆனை புரட்டி நீங்க பாருங்க. வனஸ்ஸல்னா மினஸ் ஸமாஇ மாஅம் முபாரகா அப்படிங்கிற அல்லாஹ் தஆலா, நாம் இந்த வானத்திலிருந்து நாம் பரக்கத்து பொருந்திய நீரை இறக்கினோம். இந்த மழை பொழியுது, இந்த மழை ஒரு பரக்கத்துங்கிறான் அல்லாஹ் தஆலா. அதுல தண்ணியினுடைய சுத்தம் எப்படி தெரியுமா? மா அன் தஹூரா என்று அல் குர்ஆன் வர்ணிக்கிறது. தன்னிலையிலும் சுத்தமானது, பிரிதொன்றையும் சுத்தப்படுத்தக்கூடிய, அதைத்தான் நாங்கள் சொல்லுவோம் தஹூர் என்பதாக. மா உன் தஹூர். அல்லாஹ் சொல்றான், அப்படிப்பட்ட பரிசுத்தமான நீரை நாங்கள் இந்த பூமிக்கு இறக்கினோம். அப்படி பேசுற அதே திருமறை குர்ஆன் தான் மழை நீரினால் வெள்ளத்தினால் அழிக்கப்பட்ட சமூகத்தையும் திருமறை குர்ஆன் சொல்லுது. சப வாசிகள் என்று சொல்லக்கூடிய சூரா அஸ்-சப என்று சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயம் அல் குர்ஆனிலே இருக்கும். படித்து பாருங்கள் வீடுகளுக்கு சென்றால். அல்லாஹ் அந்த சபவாசிகளுக்கு கொடுத்த அருட்கொடைகள் நீங்களும் நானும் நினைப்பதை போன்ற ஒரு சாதாரணமான அருட்கொடை கிடையாது. அல்லாஹ் அவர்களுக்கு தோட்டங்களையும் துறவரங்களையும் கொடுத்தான், முடியுமான அளவுக்கு இன்பங்களை அவர்களுக்கு கொடுத்தான். அல்லாஹ் சொல்கிறான், பல்தத்துன் தய்யிபா வ ரப்புன் கஃபூர். அவர்கள் வாழ்ந்திருந்த ஊர் ரொம்ப ஆரோக்கியமான ஊர், நிம்மதியான ஒரு ஊர், நோய் நொடிகள் இல்லாத, ஆறுகள் நிரம்பிய, ஆறு ஆறு குளம் என்று சொல்லுவோமே, அந்த ஆறுகள் நிரம்பிய அழகான தோட்டங்களை கொண்ட ஒரு ஊருங்கிறான் அல்லாஹு தஆலா. அந்த ஊரை நம்ம எவ்வளவுதான் மாடா மாடி வீடு கட்டினாலும் நாங்க வெளியிறங்கி ஒரு பயணம் போகணும்னா நாங்க என்ன பார்ப்போம்? அந்த இடத்துல ஒரு ஆறு இருக்குதாம், அந்த ஆத்துக்கு கீழே அந்த ஆறு இருக்குது, அதுக்கு அது உள்ள ஒரு மரம் ஒன்று இருக்குது, அந்த சைட்ல இருந்து ஒரு சாப்பாடாக்கி சாப்பிடலாம் அப்படி என்று எதிர்பார்த்து தான் நாங்க போறோம். ஏன்? இயற்கையில் ஒரு ரசனை. அல்லாஹ் சொல்றான், அந்த தோட்டங்களையும் கொடுத்தோம், அந்த தோட்டங்களை சூழ இப்படிப்பட்ட ஆறுகளையும் நாங்கள் கொடுத்தோம். என்ன செய்தார்கள் தெரியுமா? அல்லாஹுடைய அல்லாஹு தாலா சொன்னான், உங்களுக்கு சந்தோஷமாக வாழ்றதுக்கு ஊரையும் ஏற்படுத்திட்டோம், உங்களை படைச்ச ரப்பும் உங்களை மன்னிக்கிறவனப்பா, ரப்புன் கஃபூர், நீ படைத்த அல்லாஹுவும் மன்னிக்க கூடியவன், அல்லாஹ்விடத்துல மீண்டு வா. ஃபஅஅரது, அவர்கள் நிராகரித்தார்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அவர்கள் புறக்கணித்தார்கள். அவர்களுக்கு அல்லாஹு தஆலா கொடுத்த அருட்கொடைகளை அவர்கள் அப்படியே தூரம் போட்டார்கள். அல்லாஹ் சொல்கிறான், ஃபஅர்சல்னா அலைஹிம் சைரல் அரிம், அவர்களுடைய டேம்பன்னு சொல்லுவோமே, அணைக்கட்டுகளை உடைக்கிற பெரும் வெள்ளங்களை அவர்களுக்கு மேலால் நாங்கள் சாட்டினோம். அல்லாஹு அக்பர். ஒன்றுமே இல்லாத கசக்கக்கூடிய இலந்தை மரம் கொண்ட தோட்டமாக அந்த தோட்டங்கள் மாறியது. திரும்ப அந்த ஊர் உருப்படாத அளவுக்கு அல்லாஹ் ஆக்கினான். உறவுகளே, நம்ம சிந்திக்கணும். மழை பொழியுது, இந்த மழை பெய்யும் பொழுதோ ஏனைய ஊர்களை நினைச்சா ரொம்ப பயமா இருக்குது. அடுத்த வெள்ளம், நாம ஏதோ ஒரு மேட்டு பகுதியில் வாழ்கிறோம் என்று சொன்னாலும் இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய நிலையை கொஞ்சம் பாருங்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லைசத்தி சனா, பஞ்சம் என்பது பி அல்லா தும்தரு, உங்களுக்கு மழை பொழிவிக்கப்படாமல் இருப்பதில் உங்களுக்கு பஞ்சம் கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களுக்கு மழை இல்லாம போறது பஞ்சம் இல்லப்பா. முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட செய்தி. வலாக்கினி சன என்றாலுமோ பஞ்சம் என்பது என்ன தெரியுமா? அன் தும்தரு, உங்களுக்கு மழை கிடைக்கும், மழை கிடைக்கும். வலா துன்பித்துல் அர்லு ஷைஆ, பூமி எந்த ஒரு விளைச்சலையும் வெளிப்படுத்தாது. மழை பெய்ஞ்சால் அது ஒரு பிரயோசனம் இருக்கணும். அளவுக்கு மிச்சமாக மழை பெய்யுதென்றால் அல்லாஹ்விடத்திலே நாங்கள் ரொம்ப ஆழமாக பிரார்த்திக்க வேண்டியிருக்கிறது. அது எங்களுக்கு எதிராக சாட்டப்படலாம். அதற்காக வேண்டி பாதிக்கப்பட்ட ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் அல்லாஹுடைய தண்டனைக்குரிய மக்கள் என்று நாங்கள் எண்ணக்கூடாது சகோதரர்களே. ஏனென்றால் அந்த ஊர்ல அன்றுதான் பிறந்த பிள்ளையும் இருக்கும், பாவம் என்றாலே என்னென்றே அறியாத பச்சிலம் குழந்தை இருக்கும், நல்ல மனிதர்களும் இருப்பார்கள், தொழுகிறவர்கள், அல்லாஹுவை ஐவேளை வணங்குகிறவர்கள், அல்லாஹுடைய மார்க்க பணிகளில் ஈடுபடுகிறவர்களும் இருப்பார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அல்லாஹுடைய தூதரிடத்துல கேட்கிறாங்க, அல்லாஹுடைய தூதரின் மனைவி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நினைக்கிறேன், நுஹ்லகு வஃபீனா அஸ்ஸாலிஹூன், எங்களில் நல்ல மக்களும் உள்ள நிலையில் நாங்கள் அழிக்கப்படுவோமா? சொன்னார்கள், இதா தஹரல் ஹபுஸ், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வார்த்தை, அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம், மோசமான அசிங்கங்கள் இந்த சமூகத்தில் வெளிப்படுமாக இருந்தால் கண்டிப்பாக அல்லாஹ் அழிப்பான். அழியிற நேரம் நல்லவர்களும் சேர்ந்துதான் மௌத்தாவாங்க. அதைத்தான் அறிஞர் அழகாக சொன்னார், ஒரு சமூகம் பாதிப்பு அனர்த்தங்களை சந்திக்கிறது என்று சொன்னால் அந்த சமூகத்தில் உள்ள ஒவ்வொரு தனி மனிதனும் தான் சிந்திக்கணும். இது அல்லாஹுடைய தண்டனைக்காக வேண்டி வந்திருக்குதா, அல்லாஹ் என்ன சோதிக்கிறதுக்காக வந்திருக்கிறான்? எடுத்த எடுப்பிலேயே அது ஒரு பாதிக்கப்பட்டு விட்டால் அவர்கள் பாவிகள் என்கிற வார்த்தையை நாங்கள் ஒரு நாளும் பாவிக்க கூடாது சகோதரர்களே. எனவே எங்களால் முடிந்த படிப்பினைகளை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். எங்களுடைய வாழ்க்கைக்காக நாங்கள் எதை தயார் செய்தோமோ அதை நாங்கள் பார்ப்போம். அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, யுபஅசு குல்லு அபுதின் அலாமா மாத்த அலைஹி, ஒவ்வொரு அடியானும் அவன் எப்படி மரணிக்கிறானோ அது போலதான் நாளை மறுமையில் எழுப்பாட்டப்படுவான். நான் என்ன பாவத்தோடு மரணிக்கிறேனோ அப்படித்தான் நாளை மறுமையில் எழுப்பாட்டப்படுவேன். வட்டியை நான் விடவில்லையா, நாளை மறுமையில் எழுப்பாட்டப்படுகிற பொழுது ஷைத்தானால் தீண்டி தீண்டப்பட்ட ஒரு பைத்தியம் பிடித்தவனை போல் நாளை மறுமையில் எழுப்புவான் அல்லாஹு தாலா. பிறருடைய சொத்தின் மீது ஆசை கொண்டவனாக நான் இருந்து கொண்டிருக்கிறேனா? என்னுடைய வீட்டு ஒரு அத்திவாரம் போடுவதாக இருந்தாலும் அடுத்தவனுடைய வீட்டினுடைய ஒரு ஓரமாவது எனக்கு தேவைப்படுகிறதா? நாளை மறுமையில் பூமியினுடைய ஒரு சாணை எடுத்தவன் நாளை மறுமையில் ஏழு பூமிகளை சுமந்து வருகிற ஒரு காட்சிகள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, திருடுறவன் அவன் திருடும் பொழுது மூமினாக இருக்க மாட்டான். ஒருவன் மதுபானம் அருந்துகிறான் என்றால் அவன் மதுபானம் அருந்துகிற பொழுது அவன் மூமினாக இருக்க மாட்டான். ஒருவன் விபச்சாரம் செய்கிற பொழுது அவன் மூமினாக இருக்க மாட்டான். எனவே பாவங்களிலிருந்து எங்களை நாங்கள் மீட்டெடுத்து ஒரு மிகச்சிறந்த உணர்வு பூர்வமான உள்ளம் கொண்ட உறவுகளாக அல்லாஹ் எங்களை மாற்றுவதற்கு அல்லாஹ்விடத்திலே அதிகமாக பிரார்த்தனை செய்வோம். பாவங்களை எங்களால் விட முடியவில்லையா, அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். யா அல்லாஹ், இந்த இந்த பாவங்களை என்னால் விட முடியாமல் நான் தவிக்கிறேன் யா அல்லாஹ், இந்த பாவங்களிலிருந்து என்னை நீ விடுபடச் செய்வாயாக யா அல்லாஹ் என்று பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உடம்பிலே ஒரு சதைப்பிண்டம் இருக்கிறது. அந்த சதைப்பிண்டம் ஃபஇதா சலுஹத், அது சீர்பட்டு விட்டால் சலுஹல் ஜஸத்து குல்லா, உடம்பினுடைய மொத்த பாகங்களும் சீர்பெற்றுவிடும். வ இதா ஃபசதத், அதுவே சீர்கெட்டு விட்டால் ஃபசதல் ஜஸத்து குல்லா, உடம்பினுடைய மொத்த உறுப்புகளுமே சீர்கெட்டு போய்விடும். அறிந்து கொள்ளுங்கள். அலா வஹியல் கல்ப, நாங்கள் அல்லாஹுடைய தூதர், அதுதான் உள்ளம் என்றார்கள். அந்த உள்ளத்தை நாங்கள் பக்குவப்படுத்துவோம், உணர்வுகளை சரியான முறையிலே உருவாக்குவோம். ஈமானிய உணர்வுகளாக, படிப்பினை பெறுகிற உறவுகளாக, நடக்கிற விடயங்களிலிருந்து நான் ஒரு முன்னுதாரணம் பெற்ற ஒரு உறவுகளாக அல்லாஹு தாலா எம்மை மாற்றி அருள் பாலிக்க மிக போதுமானவன். அவனிடத்திலேயே மீள்வோம். அல்லாஹ் சொல்கிற வார்த்தை தூபூ இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. மக்களே, மனிதர்களே, அல்லாஹுவிடத்திலே நீங்கள் இதற்கு பின்னால் ஒரு பாவத்தை நான் மீண்டும் செய்ய மாட்டேன் என்று சொல்கிற அந்த பரிசுத்தமான தௌபாவோடு நீங்கள் அல்லாஹுவை நெருங்கி வாருங்கள் அல்லாஹ் அழைக்கிறான். அந்த வாழ்க்கையை நாங்கள் எங்களுடைய எங்களுடைய உள்ளங்களிலே நாங்கள் ஏற்படுத்துவோம். படைப்பாளன் ரஹ்மான் மிகச்சிறந்த வாழ்க்கையோடு எங்களை வாழ வைக்க மிக போதுமானவன் என்கிற செய்தியை சொல்லி விடைபெறுகிறேன். வ ஆஹிரு தவத்தி அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.